Hello viewers, welcome to எழில் வண்ணம். இன்னைக்கு சொரக்காயை வச்சு நம்ம நிறைய தோசை ரெசிபீஸ் அதெல்லாம் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு வந்து சொரக்காயில் துவையல் செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு சொரக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவு தனியா, 3 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், புளி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது இந்த தனியா, காஞ்ச மிளகாய் அதெல்லாம் வறுத்துக்கலாம். வானொலி வச்சுட்டு ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் லைட்டாக பொரிஞ்ச அப்புறம் தனியா, காஞ்ச மிளகா ரெண்டையும் போட்டுக்கலாம். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தனியா, சிவப்பு மிளகாய் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது அந்த சூட்லேயே புளி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய் போட்டுக்கோங்க. இது நல்லா ஆறின அப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்ச சாமான்லாம் நல்லா ஆறின அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வானிலையில் எண்ணெய் விட்டு இந்த சொரக்காயை ஈரப்பதம் போக வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். சுரக்காய் நல்லா ஈரப்பதம் போகிற மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இது இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுன அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்ச சாமான்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இந்த துவையலுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. சொரக்காயும் வெங்காயமும் கொஞ்சம் கொர கொரன்னு சேர்த்து அரைச்சிக்கலாம் இதோட சேர்த்து. அவ்வளோதாங்க, துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த சொரக்காயும் அந்த வெங்காயமும் கொர கொரன்னு அரைச்சதுனால நம்ம சாப்பிடும்போது நல்லா வாயில் கடிபடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வேறு பவுலில் மாற்றிக்கலாம். கடுகு கருவேப்பிலை தாளிச்சு கொட்டிக்கலாம். ஓகே, சுவையான சுரைக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாம். இந்த சுரைக்காய் துவையலை நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.